இப்போ கடை சூடாயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானது வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் பொரிஞ்சது இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதை மூணை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் இப்போ தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் வந்து கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். வேணுன்னா கேளுங்க, குழம்பு மிளகா பொடி வீடியோ வேணால் நான் போடுறேன். இப்போ பச்சை மொச்சை பயிறு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். நான் வெள்ளை மொச்சை எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு மொச்சை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கிறலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதி வருது. இப்போ 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துட்டு இப்போ ஒரு 5 நிமிஷத்துலேருந்து நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்தாச்சு. பார்த்திங்களா, அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அருமையான பச்சை மொச்சை கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளாக தான் இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோங்க. இந்த புளிக்குழம்பு பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. நல்லா சுடு சாதத்து கூட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. விருப்பப்பட்டால் இதில் எதனால் ஒரு குச்சி கருவாடு இதெல்லாம் போட்டால் இதை விட இன்னும் ஜம்முன்னு இருக்குங்க. நான் இப்போ இன்றைக்கி நம்ம ஒன்றுமே போடாமல் நல்லா குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம போட்டு வச்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக அடிச்சிக்கவே முடியாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை subscribe பண்ணுங்கள். லைக், ஷேர், comment பண்ணுங்கள். Thank you.